குழந்தை பேறும் பெரிய தடை அல்ல என்று நிரூபித்தது மட்டுமல்லாமல் மாநில அளவுல பதிமூன்றாவது இடம். உங்களைப் போல நிறைய பெண்கள் சமுதாயத்துல சாதனை படைக்க துடிச்சிட்டு இருக்காங்க. உங்களுடைய அனுபவத்தை இன்னும் கொஞ்சம் விவரமா சொன்னீங்கன்னா அனைவருக்கும் அது மிக உதவியா இருக்கும்.
திருமணம், குழந்தை, அதுக்கப்புறம் படிக்கிறதுங்கிறது கண்டிப்பாக சேலஞ்சிங்காக தான் இருக்கும். But it is possible. Since I'm here, நான் இதை உங்க உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு எக்ஸாம்பிள், நான் இது வந்து என்னோடய ஃபோர்த் மெயின்ஸ் அட்டம்ப்ட் குரூப் ஒனில். என்னோடய செகண்ட் மெயின்ஸ்க்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் முன்னாடி, டூ தௌசண்ட் நைன்டீனில் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் முன்னாடி I was blessed with baby boy. So I was not able to write that second mains. So நான் அதுலேருந்து குவிட் பண்ணல. சரி, இந்த வருஷம் எழுத முடியலனாலும் பரவாயில்ல, நம்ம நெக்ஸ்ட் அட்டம்ப்ட் எழுதுவோம் அப்படிங்கிறதுல நான் ரொம்ப உறுதியாக இருந்தேன். ஸோ இந்த மாதிரி சேலஞ்சஸ் அண்ட் டிஃபிகல்ட்டிஸ் நம்ம ஃபேஸ் பண்ணுவோம். நான் இருந்தாலும் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். நம்ம ஒரு முடிவு பண்ணியிருக்கோம், நம்ம படித்து இந்த மாதிரி Public Service பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணியிருக்கோம். ஸோ அதிலிருந்து நம்ம எப்போவுமே பின்வாங்கக்கூடாது. நம்மளோட செல்ஃப் இன்ட்ரெஸ்ட், நம்மளோட ஹார்ட் ஒர்க், டெடிகேஷன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். செகண்ட் என்னென்னா, நான் ஒரு கிராம பகுதியிலேருந்து வந்திருக்கேன். ஸோ இங்கே இருக்கிற எல்லா பெண்களும் இதர் ஃபார்மிங் இல்லைன்னா அக்ரிகல்ச்சரல் லேபராக இருப்பாங்க. அந்த மாதிரி பெண்கள் தான் இருக்காங்க. அவங்கக்கிட்ட இருந்து நான் நிறைய விஷயம் கற்றுருக்கேன். ஏன்னா அவங்க போத் ஃபேமிலி லைஃப் அண்ட் ஒர்க்கை அவங்க பேலன்ஸ் பண்ணியிருக்காங்க. என்னோடய அம்மா, என்னோடய பெரியம்மா, என்னோடய அத்தைங்க எல்லாருமே ஒர்க்கும் பண்ணுவாங்க, ப்ளஸ் ஃபேமிலியும் நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ஸோ அவங்கக்கிட்ட இருந்து நான் நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன். அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு ஒரு பாடமாக இருந்தது. ஸோ அவங்க கஷ்டப்படுறதை விட எனக்கு படிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய கஷ்டமாக எனக்கு தெரியலை. ஸோ அவங்கெல்லாம் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருந்தாங்க. மூணாவது என்னோடய ஃபேமிலி சப்போர்ட்டு. என்னோடய இன்லாஸ், என்னோடய அத்தை மாமாவும் என்னோடய அம்மாவும் என்னோடய பையனை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ஸோ அதனால் நான் எந்த ஒரு மைண்டில் ஒரு பேர்டன் இல்லாமல் நான் படிச்சுக்கிட்டு இருந்தேன். என்னோடய ஹஸ்பண்ட் என்னோடய கான்ஸ்டன்ட் மோட்டிவேட்டராக இருந்தாங்க. நான் எப்போல்லாம் டவுனாக ஃபீல் பண்ணுறேனோ அவங்க என்னை மோட்டிவேட் பண்ணுவாங்க. சப்போ நான் குவிட் பண்ணணும்னு நினச்சதில்லை. ஆனால் நான் டவுனாக ஃபீல் பண்ணுறப்பெல்லாம் நான் ஒரு பேடான எக்ஸாம்பிளாக இருந்துடக்கூடாது, என்னோடய பையனுக்கு நான் குவிட் பண்ணிட்டேன், இல்லை சப்போஸ் என்னோடய இந்த எக்ஸாம் என்னால் கிளியர் பண்ண முடியலை அப்படின்னா ஒரு தப்பான எடுத்துக்காட்டாக என்னோடய பையனுக்கு நான் வந்துடக்கூடாது. ஏன்னா என்னோடய பையன் என்னையும் எங்களை பார்த்து தான் வளர போகிறான். ஸோ அவனுக்கு நான் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்களோட கான்ஸ்டன்ட் மோட்டிவேஷன்னால தான் நான் இந்த அளவுக்கு படித்து நான் இன்றைக்கி கண்டிப்பாக என்னோட நான் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளாக என்னோடய பையனுக்கு நான் இருப்பேன். என்னோடய ஹார்ட் ஒர்க் அண்ட் டெடிகேஷன் அவன் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக நினச்சி நம்மளும் இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு அவன் நினப்பான். அண்ட் ஃபோர்த் வந்து ப்ராப்பர் பிளானிங். நமக்கு ஃபேமிலி ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அண்ட் ஆப்ளிகேஷன்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ நம்ம டேவை வந்து ப்ராப்பராக பிளான் பண்ணணும். Each and every minute is important for us, especially to married women like me. Each and every second is important. எப்போ டைம் கிடைச்சாலும் ஏதாவது ரிவைஸ் பண்ணுவேன். ஃபோனில் புக்ஸ் வச்சுட்டு நான் படிப்பேன். பையன் பையன் கூட இருக்கிறப்போ அவன் அவனை தூங்க வைக்கிறப்போ அவனை கிட்ட ப கிட்டேயே இருந்துட்டு நான் ஃபோனில் என்னோடய புக்ஸில் வந்து நான் என்னோடய புக்ஸை பார்த்து நான் ரிவைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஸோ நம்ம ப்ராப்பராக பிளான் பண்ணிக்கணும். என் ஒரு செகண்டை கூட நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. அண்ட் பேஷன்ஸ், ரொம்ப பொறுமையாக இருக்கணும். ஏன்னா இது ரொம்ப long process. Be patient, we will face lot of criticisms. ஆனால் அந்த கிரிட்டிசிசம் எல்லாம் நம்ம மைண்டுக்கு எடுத்துகிட்டு போனோம்னா நம்மளால் படிக்க முடியாது. ஸோ அந்த கிரிட்டிசிசம் எல்லாம் ஒதுக்கி வச்சுக்கிட்டு நம்ம கண்டிப்பாக படித்து அச்சீவ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு நம்ம படித்தோம்னா எல்லா பெண்களாலையும் சாதிக்க முடியும். ஃபேமிலி சப்போர்ட் பண்ணாங்கன்னா எல்லா பெண்கள் எல்லா பெண்களுக்குமே திறமை இருக்குது. ஸோ ஃபேமிலி சப்போர்ட்டோட எல்லா பெண்களும் அவங்கவுங்க திறமையை வெளிக்கொண்டு வந்து அவங்களாலையும் லைஃப்பில் அச்சீவ் பண்ண முடியும்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.